கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞருடைய முகம் பதித்த 100 ரூபாய் காயின் வெளியிட்ட இதே நாளில் தான் நம்ம தளபதி அவர்கள் கட்சி கொடியும் வெளியிட்டிருக்காரு. எங்கேயோ உதைக்குதே. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்க கொண்டாட்டம். மீடியாவுக்கு இனிமேல் மெகா தீனி தான்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம். ஒரு சுட சுட ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜய் அவர்களின் கட்சி கொடி வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு காலையில அந்த கொடியோட டிசைன் வந்து விஜய் அவங்க கட்சிக்கு வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக எல்லோ கலர் வச்சிருக்காங்க. சென்டரில் வந்து விஜயோட முகம் வந்து பதிச்சிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து டிவிகே அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க, ஒரு பக்கம் தமிழில் எழுதியிருக்காங்க. அந்த கட்சி கொடி வந்து கிழக்கு கடற்கரை சாலையில் பனையூரில் இருக்கிற அவருடைய தவெக கழக ஆபீஸில் வந்து அந்த கட்சி கொடி வந்து ஏற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து இளைய தளபதி அவர்கள் 2 முறை வந்து அந்த கட்சி கொடியை மேலே ஏற்றி கீழே இறக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வரும் 22ஆம் தேதி, அதாவது வருகின்ற வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த கட்சி கொடி கொடிய கம்பத்தில் மேலே ஏற்றப்படும்னு சொல்லி அந்த நிர்வாக தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதனால வருகின்ற நாட்களில் நம்ம தளபதியோடைய செயல்கள் அதிக முழு வீச்சோடு இருக்கும். ஒரு கட்சி கொடி என்பது ஒரு கட்சியின் மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமான எடுத்துக்காட்டு. ஏன்னா ஒரு கட்சி வந்து வளர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த கட்சி கொடி தான். அதனால தான் அதிமுக வந்து அண்ணாவை பயன்படுத்தினாங்க. அண்ணாவை பயன்படுத்தும் போது அண்ணா திமுக அப்படின்னு வச்சாங்க. அதனால தான் அண்ணாவோட உருவப்படத்தை அந்த கொடியில பதிச்சாங்க, அண்ணாவோட வழியில நடக்கிற மாதிரி. அதே மாதிரி தான் இப்ப நம்ம அண்ணா வழியும் அண்ணாவோட படத்தையே பதிச்சிருக்காரு. எந்த அண்ணான்னு கேட்டீங்கன்னா, நம்ம தளபதி அண்ணானுடைய முகத்தை வரைஞ்சிருக்காரு. ஓகேங்களா? அதாவது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த கட்சி கொடி வந்து ஒரு கட்சியோட முக்கியமான அங்கமா இருக்கிறது தான் இந்த கட்சி கொடி. இந்த கட்சி கொடி கண்டிப்பாவுமே ஒரு முதலமைச்சருடைய பதவியை இந்த கட்சி கொடி வாங்கி கொடுக்குமா, இல்லை ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் கிடைக்குமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து மாநாடு நடக்கக்கூடிய இந்த கூடிய விரைவில் இந்த கட்சி கொடி அறிமுகப்படுத்தி இருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் வட்டாரங்களில் இதனை குறித்து நிறைய வதந்திகள் இனிமேல் பரவப்போகுது. ஏன்னா ரெட் கலர் உள்ளே இருக்கிறதுனாலையும் எல்லோ கலர் இருக்கிறதுனாலையும் சில நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏன்னா காவி கலர் மொத்தம் 3 பிளாக் வந்திருக்கான். அதில் வந்து காவி கலர் அடித்த மாதிரி ஒரு பிளாக் வந்தால் பிஜேபியினோட டீம்னு சொல்லிடுவாங்க. கிரீன் கலர் வந்தால் அது வந்து நாம் தமிழர்னு சொல்லிடுவாங்க. மற்றபடி வேற ஏதோ ஒரு கட்சி கொடி வந்தால் இந்த ரெட்டு வந்தால் சூரியன் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ வந்து மூணுமே வேணான்ட்டு இந்த எல்லோவும் ரெட்டும் கலந்த மாதிரி விஜய் அவர்கள் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நம்மளுக்கு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதன்படி தான் இந்த கட்சி கொடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கட்சி கொடி தான் வருங்காலத்தில் தமிழகத்தை ஆளப்போகுதா, இல்லை வேற என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இன்னொரு ஹாட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீமான் அவர்களை போன பேட்டியில, நேற்றைய தினத்துல பேட்டியில கேட்கும்போது சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, தம்பி கூட, அதாவது விஜயோட கூட்டணி வச்சுக்குவீங்களான்னு கேட்டதுக்கு, தம்பி கண்டிப்பா நம்ம கட்சியில் வந்து சேர்ந்தா நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பணிபுரிவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படியும் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்படி நடக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இரட்டை தலைமை அப்படிங்கும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் பலம் சேர்க்கும். பலம் சேர்த்தாலும் அது அவ்வளவு பலமா இருந்து கடைசியில பிரிஞ்சு போறதுக்கு அதுக்கு ரெண்டு பேரும் தனி துருவங்களா இருந்து செயல்பட்டா வெற்றியின் பாதை யார் பக்கம் இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இருந்தாலும் முழு வீச்சோட நடந்தா மட்டும்தான் விஜய் அவர்களால கண்டிப்பா இந்த தேர்தலில் ஒரு நிலையான இடத்துக்கு வர முடியுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. விஜய் அவர்களுடைய மாநாடு கூடிய விரைவில் நடக்க இருக்கு. அவரோட படம் ரிலீஸ் ஆக இருக்கு. கட்சி கொடி அறிவிச்சிட்டாரு. இத்தனை அப்டேட்டுகளோட தலைவர் அவர்கள் செயல்படுத்திக்கிட்டே இருக்காரு. ரசிகர் அவர்கள் இந்த கட்சி கொடிக்கு ஆதரவு கொடுக்க எல்லாரையும் கேட்டுக்கொள்றாரு விஜய் அவர்கள். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.